Hi hello friends, welcome to all. This video sponsor by S B O Digital Marketing. இவங்க ஒரு online part time job companies, ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு திருவண்ணாமலையில் இருக்குது. இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருக்குது. சில பல தடைகளை தாண்டி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? இவங்க நம்மளுக்கு எந்த மாதிரியான வேலைகள் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் தினமும் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனான Facebook, YouTube, Instagram, ShareChat, இதில் வந்து இவங்க கொடுக்குற போஸ்ட்டை வந்து நாம் share பண்ணணும், ஓகேங்களா? சில விதிமுறைகள் இருக்குது, ஓகே. இதுக்கு நம்மளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் நம்மளுக்கு இருக்கணும், நம்மளுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும். ரெண்டாவது ஆண்ட்ராய்டு மொபைல் நல்லா யூஸ் பண்ண தெரியணும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க கம்பெனி அட்ரஸ்க்கு மெயில் அனுப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சுடுவாங்க, அதெல்லாம் பிரித்து படிக்க தெரியணும் உங்களுக்கு. இந்தளவுக்கு நல்ல மொபைலில் யூஸ் பண்ணுற குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். இவங்களுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு சத்து தரக்கூடிய சில சிறுதானிய உணவுகளும் நம் மண்ணோட பாரம்பரிய உணவுகளும் அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இட்லி, தோசை, சாம்பார் இதை தாண்டி நம்ம தமிழ் பாரம்பரியத்துல எத்தனையோ பொக்கிஷங்கள் மறைஞ்சிருக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட இருபது வகையான உணவுகளையும் அதன் அரிய நன்மைகளையும் பார்க்கலாம் வாங்க. பருத்திப்பால் சளி இருமல் நீக்கும். உளுந்து களி எலும்புகளுக்கு பலம். நீராகாரம் உடல் சூடு தணியும். கந்தந்திப்பிலி ரசம் செரிமான சக்தி. தூதுவளை ரசம் ஆஸ்துமா சளிக்கு மருந்து. முடக்கத்தான் தோசை மூட்டு வலி தீர்க்கும். கூட்டாஞ்சோறு பல காய் சத்துக்கள். அக்கார வடிசல் உடனடி ஆற்றல். கவன் அரிசி அல்வா உயர் ஆன்டி ஆக்சிடென்ட். மணத்தக்காளி வற்றல் வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆறும். வரகு பொங்கல் சர்க்கரை நோய்க்கு நல்லது. தினை பாயாசம் உயர் புரதச்சத்து. பனங்கிழங்கு புட்டு மலச்சிக்கல் நீக்கும். சுக்கு மல்லி காஃபி தலைவலிக்கு நிவாரணம். இஞ்சி முரப்பா பசியை தூண்டும். ஆவாரம்பூ டீ சருமப் பொலிவு. திரட்டுப்பால் உடனடி புத்துணர்ச்சி. வல்லாரை துவையல் நினைவாற்றல் பெருகும். நார்த்தங்காய் சாதம் பித்தம் குறைக்கும். கேழ்வரகு கூழ் உடலுக்கு குளிர்ச்சி. இதுல எதை நீங்க சாப்பிட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. பாரம்பரியத்தை மீட்டெடுப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உணவுகள்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நீங்கள் எது அடிக்கடி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.